ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். மகாயாகம், இறை உணர்வை உணரும் உன்னத வேள்வி. மார்கழி மாத பௌர்ணமி திருநாளில் 1,00,008 முறை மகா மந்திரத்துடன் மகாயாகம் நடைபெறுதுங்க. இந்த மகாயாகத்தில் நீங்களும் கலந்துக்கலாம். உங்கள் அனைவரையும் பேரன்போடு அழைக்கின்றோம். எல்லா வருடமும் மார்கழி மாத பௌர்ணமி திருநாளில் இந்த மகாயாகம் நடைபெறுங்க. ஆனால் இந்த வருடம் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பான வருடம் அப்படின்னே சொல்லலாம். ஓம்கார ஆலயம் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி 2023 வருடம் அன்று புதன்கிழமை நாளில் மகாயாக தினத்தன்று உலகிற்கு அர்ப்பணம் செய்யப்படுகிறது. எனவே நீங்களும் இந்த மகாயாகத்தில் கலந்துக்கின்னு அன்று ஓம்கார ஆலயத்தை தரிசனம் செய்யலாம். இந்த மகாயாகம் அப்படின்றது டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை நாளில் நடைபெறுதுங்க. காலைல 6 மணி முதல் மாலை வரைக்கும் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே இருக்கும். இந்த மகாயாக வேள்வியில் நீங்களும் கலந்துக்கின்னு இதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கை வளம், தெளிவு இது எல்லாத்தையுமே பெறலாம். மேலும் தகவலுக்கு உங்களுக்கு வேறு எதனா தகவல் தேவைப்படுது இந்த மகாயாகம் சம்மந்தமாக அப்படின்னா இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஓம்கார ஆலயம் சம்மந்தமான முழுமையான தகவலும் இருக்குதுங்க. நீங்கள் அதையுமே வந்து படித்து பாருங்கள். வேறு எதனா வந்து ஓம்கார ஆலயம் சம்மந்தமான நீங்கள் எதனா டொனேஷன் தர மாதிரி இருந்தாலும் கீழே இருக்கிற தகவல் நீங்கள் முழுமையாக படித்து பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும். நன்றி, வணக்கம்.